வணக்கம். நான் எழுதிய ஒரு சிறுகதை ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இந்த சிறுகதை தலைப்பு போலி முகவர். அம்மா தனலட்சுமிக்கு மூன்று பிள்ளைகள். மூத்த மகன் தான் ரமேஷ். அவனுக்கு சரியான வேலையொன்றோ எதுவும் இல்லை. வேலைக்கு போவதில்லை. அவன் வீட்டில்தான் இருப்பான். தனலட்சுமி அம்மாவும் அரசாங்க வேலை கிடைத்தால் தனது மகனை அனுப்புவோம் என்று விட்டுவிட்டார். தந்தையும் அவனை பார்க்க மாட்டார். அவனுக்கு அம்மாவின் பணத்தில் தான் சோறு. ஆகையால் ரமேஷ் அம்மா வளர்ப்பில் இருப்பதால் அம்மா வீட்டு பிள்ளை என்று தான் கூற வேண்டும். அது தான் சரியான பெயர் ஆகும். ரமேஷின் மற்றைய தம்பிமார்கள் இருவரும் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இவன் மட்டும் தான் வேலை வெட்டிக்கு போகாமல் வெட்டியாக உள்ளான். எந்த நேரம் பார்த்தாலும் ரமேஷ் தனது கைபேசியில் தனது காதலியான கல்யாணியுடன் காதல் லீலைகள். ரமேஷ்க்கு வயது இருபத்தி ரெண்டு. அவனது குட்டி காதலிக்கோ வயது குறைவு. அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை என்றாலே சூரியனுக்கான நாள் என்றுதான் கூற வேண்டும். காரணம், சூரியன் சுற்றரிக்கும் மதிய நேர பொழுது அது. அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சிலவற்றை கொஞ்சம் பால்மா போன்ற பொருட்களை வாங்கி வரும்படி அம்மா கூறியவுடன் ரமேஷும் சரி என்று தனலட்சுமி அம்மா இவனுக்கு பல பஸ் பஸ் காசும் மற்றும் பொருட்கள் வாங்குவதற்கான காசை கொடுத்தவுடன் இவனும் சரி என்று சரி போவோம் பஸ்ஸில் தானே என்று வீட்டிலிருந்து வந்து விட்டான். அங்கு வந்து வீட் அங்கு வந்துவிட்டு அடுத்த கையாக தியத்தலாவை நகரத்தில் பொருட்களை வாங்குவதற்காக நடந்து செல்லும் வேளையில் வங்கிக்கு முன்பாக சிலர் சிம் அட்டை விற்று விற்கும் முகவர்கள் சிம் விற்று கொண்டு இருந்தார்கள். போகும் வழியில் ரமேஷ் ஏதோ ஒன்று நினைத்து கொண்டு தெரியாமல் முகவர் ஒருவர் அழைத்தவுடன் போய்விட்டான். ஏற்கனவே அவனுக்கு சிம் அட்டை ஒன்றும் இருந்தது. ஆனால் அன்று ஏமாற்றப்பட்டு விட்டான். காரணம், பின்பு தான் அவர் ஒரு போலி முகவர் என்று அவனுக்கு தெரிய வந்தது.
அந்த போலி முகவர் ரமேஷை ஏமாற்றி இரு இருந்த இலக்கத்துக்கே புதிய ஒரு சிம் அட்டை எடுத்ததாக நாடகமாடி ரீலோட் செய்தேன் என்று பொய் சொல்லி பலவந்தமாக ஆயிரம் ரூபாய் வாங்கிவிட்டு காசுப்பையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டான். அந்த போலி முகவர் ரமேஷ் கவலையுடன் அழுது கொண்டு தனது பணத்தை இழந்த கவலையில் வீடு வந்தான். பின்பு அம்மாவான தனலட்சுமியிடம் ரமேஷ் கவலையுடன் வந்து கூறினான். தாய் கேட்டவுடன் கோபப்பட்டு வா போவோம் என்று கூறி ரமேஷும் ரமேஷையும் அழைத்து கொண்டு வங்கி அருகே பார்த்தபோது ரமேஷ் காட்டினான் அந்த போலி முகவரை. கண்டவுடன் அந்த அம்மா அந்த போலி முகவர் கண்டவுடன் அம்மா அவனிடம் கூறினான் என்னவென்றால், காசை தா, இல்லாவிட்டால் போலீஸ் போவோம் என்று. அப்படி கூறியுடனே பயத்துடன் பயத்தில் ஆயிரம் ரூபாய் பணத்தை அம்மா கையில் கொடுத்து விட்டான். அந்த அவர்கள் வந்த வேலை முடிந்து விட்டது என்று ரமேஷ் அவனும் தனலட்சுமி அம்மாவும் மிகவும் மகிழ்ச்சியாக வீடு திரும்பி சென்றார்கள்.